Forum mall வந்திருக்கோம். சி.
நம்ம தலைப்படம் அங்க பாருங்க, அட்டகாசம்.
தரமாட்டேன்.
இந்த கொய்யா ஜூஸ் இருக்குல்ல, வெறும் 10 ரூபா. டேய் இப்போ கத்துறா.
நான் அடிக்கிற காலை கூப்பிட்டு வரேன்டா, நாங்கள் பாருங்க அவனை போட்டு சீட்டிக்கிட்டு இருக்கான் அவன் என்ன. Chennai சென்ட்ரல் பக்கத்தில் இருக்க மூர் market டுக்கு தான். இங்கே பழங்கால நாணயங்கள், அந்த காலத்து கடிகாரங்கள், காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறவங்கலாம் வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா மொத்தமாக அள்ளிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹலோ. யா.
ஸோ நம்ம சந்தோஷ் ப்ரோ கேமரா எடுத்து பார்த்துட்டு இருந்தார். அது ஒரு விண்டேஜ் கேமரா. அவையில் நான் திடீர்னு கேப்டன் ஜாக் ஸ்பேரோவாக மாறிட்டார். மணல் கடிகாரம், திசை காட்டும் கருவிகள், விளக்கு தேய்ச்சா பூதம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம கேட்குற வரத்துக்கு பயந்து பூதம் வருமான்னு தெரிலங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், எலக்ட்ரானிக் market, எம்டி அந்த டைட்டன். ஸோ ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குங்க. ஸோ மொபைலோட ஸ்பேராக இருக்கட்டும், பழைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஷாப்பில் தங்கம் மாதிரியே ஒரு கிரீடம் ஒன்று இருந்துச்சு. போன ஜென்மத்தில் ராஜாவாக இருந்திருப்போமோ. இதுக்கு பேர் தான் கம்பெனி முத்திரை. friends, இப்போ கமலா தேட்டர் வந்திருக்கோம். என்ன படத்துக்கு போகிறோன்னு அண்ணன் சொல்லுவாங்க.
நம்ம தலைப்படம் அங்க பாருங்க, அட்டகாசம் போட்டுருக்காங்க, அட்டகாசம் படம்.
இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயமாலுக்கு போக போகிறோம்.
அப்படியே
இதான் பார்த்தீங்கன்னா விஜயமால். ஸோ நம்ம கூட பீமண்ணா இருக்காங்க. விஜயமாலுக்குள்ள போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
ஆல்ரெடி இது என்ன பிஜிஎம்னு லெஜன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய் friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா,
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஃபோரம் மால் வந்திருக்கோம். அங்கே வந்து ஐமேக்ஸில் வந்து படம் பார்க்க வந்திருக்கோம். என்ன படங்கிறத அண்ணன் சொல்லுவார். சி.
அண்ணா சஸ்பென்ஸோட சொல்லியிருக்காரு. உங்களுக்கு படத்து பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹாய், படம் பார்த்து முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பாய்.
friends, இந்த பிவிஆருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சீலிங் மேலே லைட்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு அதுலேயே அந்த ரோமன்ஸோட டிராயிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆட் கொடுத்துருங்க.
ஹாய் friends, படம் பார்த்துட்டு வந்தோம். படம் சூப்பராக இருக்கு, எல்லாரும் வந்து பாருங்க. எரிச்சிருச்சு படம்.
Chennai சென்ட்ரல் பக்கத்தில் இருக்க மூர் market டுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த market டுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே புக்ஸ் தாங்க நம்மளை welcome பண்ணுறாங்க. ஐ மீன் புக் ஸ்டால் தான் நிறையா இருக்குது. கல்வி செல்வம் மட்டும்தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்க. ஸோ அதனால் பரமாக படிங்கடா. இந்த மூர் market டில் என்ன இருக்குங்கிறது கேள்வி இல்லைங்க, என்ன இல்லைங்கிறது தான் கேள்வி. ஸோ இங்கே எல்லாமே இருக்குது. அந்த காலத்தோட டெலிஃபோனில் இங்கே வச்சுருக்காங்கங்க பாருங்கள். அது நிறைய வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. அந்த 80s 90s 70s படத்தில் வர்ற இசை கருவி தாங்க இந்த இது. இது வந்து ஒரு பெரிய கேஸ்ட்டு மாதிரி இருக்குங்க. அதில் வந்து அந்த ஒரு கேஸ்ட்டை போட்டு இந்த பாட்டு கேட்குற மாதிரி ஒரு இது இசைக்கருவி தான் இது. இங்கே பழங்கால நாணயங்கள், அந்த காலத்து கடிகாரங்கள் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறவங்களாம் வந்து இங்கே வந்து பார்த்தாங்கன்னா மொத்தமாக அள்ளிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வெரைட்டியாக வெளிநாட்டு காசு, அப்புறம் வந்து உள்ளூர் பழைய காசுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கிடைக்கிது. அதாவது அந்த காலத்து 10 பைசா 5 பைசான்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கூட இங்கே இருக்குங்க.
ஹலோ யா.
சொல்லப்போனால் நம்மளை அந்த காலகட்டத்துக்கே வந்து இந்த இடத்துக்குள்ளே போனோம்னா நம்மளை கொண்டு போயிருதுங்க. ஸோ அவ்வளோ விஷயங்கள் அழகாக இருக்குது, அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஸோ நம்ம சந்தோஷ் ப்ரோ அவர் பார்த்திங்கன்னா ஒரு கேமரா எடுத்து பார்த்துட்டு இருந்தார். அது ஒரு வின்டேஜ் கேமரா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வின்டேஜ் கேமராஸும் கிடைக்கிது. அதே சமயம் சினிமாவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த காலத்து கேமராவும் நிறையா இருக்குங்க. எக்ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா மதராசப்பட்டினம் படத்தில் வர ஒரு கேமரா இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூர் market டில் சில இடங்களில் வந்து கிடைக்கிது. ஸோ சினிமா சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் இங்கே வந்து தேடி பார்க்கவும் செய்கிறாங்க. நம்ம வேலை நான் திடீர்னு கேப்டன் ஜாக் ஸ்பேரோவாக மாறிட்டார். தொலைதூரத்தில் இருக்கிற விஷயங்களை வந்து இந்த பைனாக்குலர் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பைனாக்குலர் மட்டும் இல்லைங்க, மணல் கடிகாரம், திசை காட்டும் கருவிகள் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. அந்த பைனாக்குலர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி வெரைட்டி வச்சுருக்காங்க. திசை காட்டும் கருவிகள், அந்த ஆன்டிக் பீஸான அந்த ஈகிள், அப்புறம் அந்த வாட்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு தேய்ச்சா பூதம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த விளக்கு கூட இங்கே இருக்குங்க. அப்புறம் அந்த மோதிரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேர் கலெக்ஷன் மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் அதையும் கேப்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் பண்ணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பழைய நோட்டுகள், பழைய நாணயங்கள் எல்லாமே இருந்துச்சுங்க. எனக்கு அந்த அற்புத விளக்கு மேலே தான் கண்ணாக இருந்துச்சு. நம்ம கேட்குற வரத்துக்கு பயந்து பூதம் வருமான்னு தெரிலங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். எப்படியாச்சும் பூதத்தை வெளியே வர வச்சு வரத்தை வாங்கிடணும்.
ஒரு வேளை பூதம் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துச்சுன்னா என்ன வரம் கேட்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த market டில் பெட் ஷாப்பும் இருக்குங்க. மூர் market டுக்கு போகிறீங்கன்னா மறக்காமல் இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ கத்து, டேய் இப்போ கத்துறா ப்ரோ ப்ரோ.
இருடா, நான் அடிக்கிற காலை கூப்பிட்டு வரேன்டா. நாங்கள் பாருங்க அவனை போட்டு சீட்டிக்கிட்டு இருக்கான் அவன் என்ன.
ஏலா லவ்வா பண்ணுத எல்லாம் சேட்டை உங்களுக்கு.
மூர் market டில் எப்படி ரேர் கலெக்ஷன் இருந்ததோ இப்போ போக போகிற, அதாவது இந்த மூர் market டோட மறுபக்கத்துக்கு போக போகிறோங்க. இந்த market லேயும் நிறையா ரேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளை welcome பண்ணுறதுக்காக சேவல் இருக்குது. இன்றைக்கி சண்டே இல்லைல்ல, அதான் தௌலத்தை உட்காந்துருக்காரு. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு எலக்ட்ரானிக் market. அதாவது நீங்கள் தேடக்கூடிய இல்லை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறைய எலக்ட்ரானிக் விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை மொபைலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் தேடக்கூடிய ஒரு பழைய வாட்சாக இருக்கட்டும், நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இங்கே கிடைக்கும். சொல்லப்போனால் டைட்டன், அப்புறம் அது போக அந்த பழைய வாட்ச் பிராண்ட்ஸ்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் தேடுற நிறையா பிராண்டு வந்து இங்கே இருக்குது. அந்த ஹெச்எம்டின்னு சொல்லுவாங்கள்ல, ஹெச்எம்டி, அந்த டைட்டன், ஸோ அதோட ரேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குங்க. மேபி அது ஒர்க்கிங் கண்டிஷனாக இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் கரெக்டான ஒரு ரிப்பேர் மேன் கிட்ட கொண்டு போனீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ மொபைலோட ஸ்பேராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இந்த market டில் உங்களுக்கு கிடைக்கும். பழைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
friends, நம்ம எதிர்பார்த்த பியானோ இங்கே ஒரு 1500 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ வாங்க, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வாங்கிடலாம்.
நான் உண்மையிலே சிகரெட் குடிச்சதுன்னு நினச்சிங்க. நீங்கள் எல்லோரும் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். இது ஏஐங்க, ஏப்ரல் ஃபுல். ஒரு ஷாப்பில் தங்கம் மாதிரியே ஒரு கிரீடம் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த கிரீடத்தை எடுத்து போட்டு பார்த்தேன். அதை போடும்போது ஒரு ஃபீல் வந்துச்சு. எப்படின்னா, மகாபிரபு நீங்கள் எங்கேயும் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி. போன ஜென்மத்தில் ராஜாவாக இருந்திருப்போமோ சொல்லு அப்படிங்கிறீங்களா?
நம்ம பீமண்ணா ஹாய் சொல்லிருங்க.
தரமாட்டேன். சேஸ்.
சேஸ், ஒரு சேஸ் சொல்லிருங்க வேலண்ணா.
கூட பில்லு பண்ணி
மக்களே, இப்போ நம்ம Chennai யில் இருக்க ஒரு ஜூஸ் ஷாப்பில் இருக்கோம். ஸோ இந்த கடையில் என்ன ஹைலைட்னா ஜூஸஸ் எல்லாம் கம்மி ரேட்டு தான். இந்த கொய்யா ஜூஸ் இருக்குல்ல, நான் கையில் வச்சிருக்கிறது இவ்வளோ பெரிய ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா. ஸோ நிறைய வெரைட்டி இருக்குது.
மழை வந்தாலும் பேப்பர் தான் மேல. குளிக்கிறது எங்க இருக்கு? குளிக்கிறத
அடி போலி. வேலண்ணா, இந்த கடை நம்ம எந்த ஏரியாவில் இருக்குது?
இது வந்து Chennai யில் வந்து மேட்டுக்குப்பம்ங்கிற ஏரியா, எம்ஆர் ஸ்கூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கடை ரொம்ப பேர் போனது.
மேட்டு.
ஃபஸ்ட்டு நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிற வாட்டர் பாட்டிலே வந்து 20 ரூபாம்பாங்க. இங்கே வந்து எந்த ஜூஸ் எடுத்தாலும் வெறும் 10 ரூபாய்க்கு 600 மில்லி தராங்க. சூப்பராக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மூவியில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆர்ட் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்கள்ல, அது படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த செட் ஒர்க் மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அந்த நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த குதிரையாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் நிறைய மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த ஒரு சிலைகள் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மூவிஸ்க்கெல்லாம் அனுப்புவாங்க. அதை பார்ட் 2ல் பார்க்கலாம்.